ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Visharad poorvardh Chennai city August twenty twenty ஃபைவ்க்கான important and expected questions only. தயவுசெய்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. நான் சொல்லக்கூடிய வீடியோவில் சொன்ன விஷயங்களே திரும்பி நீங்கள் கீழே வந்து டவுட்டாக கேட்குறீங்க, ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறதுனால தான். ஸோ தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் ஒவ்வொரு வீடியோலையும் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே தான் இருக்கேன். பட் பார்க்குறீங்க, யாருமே லைக் பண்ண மாட்டீங்க. I don't know ஏன், என்ன ரீசன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு சின்ன லைக் பண்ணுறதுலோ கமெண்ட் பண்ணுறதோ எந்த பிரச்சனையும் இல்லை. பட் நூறு பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் கமெண்ட் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது. I hope பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம போகலாம். ஃபஸ்ட்டு வந்து Visharad poorvardh அதில் நவீன் கத்ய சைனிகா, அதில் வந்து எது எது சாரான்ஷ் அப்படின்றது இம்பார்ட்டன்ட் சொல்கிறேன், அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து புக்கில் இருந்து தான் சொல்கிறேன். அதாவது எல்லாமே எது அப்படின்றது அந்த தலைப்போட பெயரோட சொல்கிறேன். நீங்கள் எங்கே எதில் படிக்கிறீங்களோ அதில் டிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு மேஹமான் சே பகவான் பச்சாயே, வல்லபாய் பட்டேல், இது ரெண்டும் இம்பார்ட்டண்ட். இதில் இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சகித் வியாக்கியா எது எதுன்னு சொல்கிறேன். ஒவ்வொரு லெசன் நேம் சொல்லி அதில் எந்த கொஷின் அப்படின்னு சொல்கிறேன், டிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் லெசனில் ஃபஸ்ட் ஒன், செகண்ட் லெசனில் தேர்ட் கொஷின், தேர்டு ஒனில் ஃபஸ்ட் கொஷின், ஃபோர்த் லெசனில் தேர்ட் கொஷின், சிக்ஸ்த் லெசனில் செகண்ட் கொஷின். இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். அடுத்த நிர்மலா, அதில் வந்து சரித்திர சித்ரனில் தேர்டு மன்சாராம் சுதா, இது ரெண்டும் இம்பார்ட்டண்ட். அடுத்து டிப்பனியில் வந்து கல்யாணி, ஷியாராம், பண்டித் மோட்டேராம், புவன் மோகன் சின்ஹா, ருக்மணி, இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். அடுத்து நவீன் கஹானி கலஷில் எது எது இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்கிறேன். கோட்டர் और குட்டீர், உஸ்னே கஹாத்தா, இது ரெண்டும் இம்பார்ட்டண்ட். அடுத்து டிப்பனியில் வந்து கேஷவ், புத்ததன், சுபேதாரணி, ஷேரா, கோட்டையா. அடுத்து கஜாதர் பாபு, இது எல்லாமே வந்து நவீன் கஹானி கலஷில் இம்பார்ட்டண்ட். அடுத்த கிராமர் போர்ஷனில் நான் அப்படியே வந்து ஒவ்வொரு கொஷினாக சொல்கிறேன், அதையும் நீங்கள் அதே போல் டிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் क्वेश्चन, संधि किसे कहते हैं? नेक्स्ट थर्ड वन, शब्द किसे कहते हैं? सिक्स्थ, संज्ञा किसे कहते हैं? नाइन्थ, क्रिया किसे कहते हैं? इलेवेंथ वन, लिंग किसे कहते हैं? नेक्स्ट सिक्सटीन्थ, भूतकाल किसे कहते हैं? அடுத்த நிபந்த சங்கலன்ல फर्स्ट, भारत की शिक्षा प्रणाली, हमारा प्रिय विषय, राष्ट्रभाषा हिंदी का महत्व, भारतीय कृषि की समस्याएं, இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட்.
அடுத்து லெட்டர் ரைட்டிங் இருக்கு இல்லையா, அதில் வந்து எது எதுன்னு சொல்கிறேன். Third one and eighth one, இது ரெண்டுமே வந்து இம்பார்ட்டண்ட். அவ்வளோதான் விஷாரத் பூர்வாதுக்கு. இதெல்லாம் தான் இம்பார்ட்டன்ட் அண்ட் எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸ். எல்லாமே நம்ம லெசன்ஸ் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. Visharad poorvardh today is a good day. அப்புறம் உங்களுக்கு என்ன வேணும், இப்போ நவீன் நிர்மலா அப்படின்னா நிர்மலான்னு கூட போட்டிங்கன்னா போதும், அதில் இருக்கக்கூடிய பிளேலிஸ்ட் மொத்தமாக உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் எக்ஸாமுக்கு தயவுசெய்து நல்லா படிங்க, நல்லா படிச்சுட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். Because ரொம்ப டைமிங் வந்து ரொம்ப தான் கம்மியாக இருக்குது இல்லையா? ஸோ தயவுசெய்து நல்லா படிங்க. உங்களுக்கு தேர்ட் பேப்பருக்கான கொஷின்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து தேர்ட் பேப்பருக்கான கொஷின்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். Okay friends, bye.